الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய குர்ஆன் விளக்க வகுப்பிலே சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஏழாவது வசனம் தொடக்கமுள்ள சில வசனங்களை நாங்கள் இன்று பார்ப்போம். ஆரம்பமாக சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆறாவது வசனம், அதாவது அனந்திர சொத்துகள் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை சொல்வதாக நாங்கள் சொன்னோம். ஆரம்ப காலத்திலே ஒப்பந்த அடிப்படையிலும் வளர்ப்பு பிள்ளைகளுக்கும் அனந்திர சொத்துக்களை பங்கு வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த சட்டத்தை அல்லாஹு தாலா மாற்றி குடும்ப உறவிலே வரக்கூடியவர்களுக்குத்தான் அனந்திர சொத்து வர வேண்டும் என்ற சட்டத்தை விரிவாக சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து வரக்கூடிய வசனத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், வஇது அஹத்னா மினன் நபியீன மீசாகஹும் வமின்க வமின் நூஹின் வ இப்ராஹீம வ மூசா வ ஈஸா இப்னி மர்யம் வ அஹத்னா மின்ஹும் மீசாகன் கலீலா லியஸ்அல ஸாதிகீன அன் சித்கிஹிம் வ அஅத்த லில் காஃபிரீன அஸாபன் அலீமா. இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிமார்களிடத்திலிருந்து எடுத்த வாக்குறுதியை, உறுதிமொழியை பற்றி சொல்கிறார். நபிமார்களிடத்திலிருந்து நாங்கள் உறுதிமொழி எடுத்தோம். அந்த எடுத்த நேரத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள்.
வமின்க உங்களிலிருந்தும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்தும், வமின் நூஹின் வ இப்ராஹீம, நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்படியான ஐந்து நபிமார்களை அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு கூறுகிறான். பொதுவாக நபிமார்கள் என்று சொல்லிவிட்டு குறிப்பாக ஐந்து நபிமார்களை அல்லாஹு தாலா குறித்து சொல்லி அவர்களிடத்திலிருந்து நாங்கள் வாக்குறுதி அளித்தோம். என்ன வாக்குறுதி என்றால், அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட இந்த தூதுத்துவத்தை மக்களுக்கு எத்தி வைப்போம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மார்க்கத்தை மக்களுக்கு நாங்கள் எத்தி வைப்போம் என்ற அந்த வாக்குறுதியை அல்லாஹு தாலா அவர்கள் அளித்தார்கள். அந்த வாக்குறுதி எடுத்ததை அல்லாஹு தாலா இங்கே யாபப்படுத்துகிறான். இந்த ஐந்து நபிமார்களும் உலுல் அஸ்ம் என்று அறியப்பட்ட நபிமார்கள், திடகாத்திரமுள்ள உறுதிமிக்க நபிமார்கள், ரசூல்மார்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து நபிமார்களை அல்லாஹு தாலா இங்கே பேர் குறிப்பிட்டு சொல்லி, ஏனைய நபிமார்களை பொதுவாகவும் சொல்லி அல்லாஹ் அவர்களிடத்திலிருந்து வாக்குறுதி எடுத்தான். வாஹத்னா மின்ஹும் மீசாக்கன் கலீலா, உறுதியான உறுதிமொழி, மிக கடுமையான உறுதியான வாக்குறுதிகளை நாங்கள் எடுத்தோம் என்று அல்லாஹ் நபிமார்களிடத்திலிருந்து எடுத்த அந்த வாக்குறுதியை யாபப்படுத்துகிறான். அதை தொடர்ந்து வரக்கூடிய வசனத்திலே லியஸ் அல சாதிகீன் அன் சிதுகிஹிம், உண்மையாளர்களுடைய உண்மையை பற்றி கேட்பதற்காக வேண்டி அவர்கள் அவர்களுடைய மார்க்கத்தை எத்தி வைத்தார்களா என்று அவர்களிடத்திலே அல்லாஹ் தாலா நாளைய மறுமையிலே கேட்பான். அதற்கு அவர்களுடைய உம்மத்தினர்கள் சாட்சியாக இருப்பார்கள். வஅத்தலில் காஃபிரீன் அதாபன் அலீமா, காபிர்கள் இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் தாலா துன்புறுத்தக்கூடிய தண்டனையை, அதாபை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று இந்த வசனத்தை முடித்துவிட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்த மிக முக்கியமான ஒரு சம்பவம், மிக முக்கியமான ஒரு யுத்தத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொடர்ந்து கூறுகிறான். அந்த யுத்தத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி உதவி செய்தான் என்ற செய்தியை இங்கே ஓரளவு விரிவாக கூறுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா செய்த பேருபகாரத்தை நிஅமத்தை நீங்கள் யாபைத்து பாருங்கள். இத் ஜாஅத்கும் ஜுனூதுன், உங்களுக்கு எதிர்ப்பதற்காக வேண்டி உங்களை தாக்குவதற்காக வேண்டி எதிரணிகள் படையினர்கள் வந்தபோது ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன், அவர்களுக்கு எதிராக நாங்கள் பலமான காற்றையும் வஜுனூதன் லம் தரவுஹா, நீங்க காணாத படைகளையும் நாங்கள் அனுப்பி வைத்து உங்களுக்கு உதவினோம். வகான் அல்லாஹு பிமா தஅமலூன பசீரா, நீங்கள் செய்யக்கூடியவைகளை அல்லாஹு தாலா நன்கு பார்க்கக்கூடியவனாக அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஒன்பதாம் வசனத்திலே குறிப்பிடுகிறான். இந்த வசனம் எப்பொழுது இறங்கியதென்றால், அதாவது அஹ்ஸாப் யுத்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஹந்தக் யுத்தம் ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு யுத்தமாக சீராவிலே எழுதப்படக்கூடிய ஒரு யுத்தம் தான் இந்த ஹந்தக் யுத்தம் அல்ல அஹ்ஸாப் யுத்தம் என்று சொல்வார்கள். இந்த சூறாவுக்குரிய பேரே அஹ்ஸாப். அஹ்ஸாப் என்றால் பல படையினர்கள் அல்ல கூட்டணி படையினர், எதிரணியினர் எல்லோரும் ஒன்று சேர்ந்த அந்த ஒரு படைக்குத்தான் ஹிஸ்பு அஹ்ஸாப் என்று சொல்லப்படுகின்றது. ஹிஸ்புடைய பன்மை அஹ்ஸாப். எனவே பலர் பல படையினர்கள் எதிரணியினர் ஒன்று சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க வேண்டும் என்று அந்த வந்த படையினரை தான் அல்லாஹ் தஆலா அஹ்ஸாப் என்று குறிப்பிடுகிறான். எனவே இந்த சூரத் கூட அந்த பெயரை கொண்டுதான் அழைக்கப்படுகின்றது. அஹ்ஸாப் என்று என்றும் இந்த யுத்தத்துக்கு பெயர் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஹந்தக் அகழிப்போர் என்றும் சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் மதீனாவில் அந்த அகழிகளை தோண்டி குழிகளை தோண்டி எதிர் எதிராக வரக்கூடிய அந்த படையினரை தடுக்கக்கூடிய ஒரு ஒரு சிந்தனையின் அடிப்படையில் மதீனாவை சூழ பெரிய அகழிகள் தோண்டப்பட்ட அந்த சம்பவத்தை வைத்து இது ஹந்தக் யுத்தம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த யுத்தத்தை பொறுத்தவரையிலே குறைஷிகள் கிட்டத்தட்ட யகூதிகள், அதே போன்று குறைஷி காபிர்கள், அதே போல கத்ஃபான் கோத்தினத்தர் கோத்திரத்தர்கள், அதே போல பனு குரைலா, இது போன்ற பல கோத்திர கோத்திரங்கள் ஒன்று சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி வந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் படை படை அணியினர் இந்த படையிலே இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று அணி சேர்ந்து வந்ததனால் அவர்கள் அஹ்ஸாப் என்று அழைக்கப்படுகின்றார்கள். முஷ்ரிகீங்கள் உஹுது யுத்தத்திலே வெற்றி பெற்ற போது அந்த யகூதிகள் ஒரு திட்டம் போட்டார்கள், முஸ்லிம்களை தாக்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துவிட்டது என்று திட்டம் போட்டு பனு நதீர் போன்றவர்கள் அந்த யகூதி கிளை அந்த கோத்தி கோத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு குறைஷி காபிர்களோட சேர்ந்து அவர்கள் மதீனாவை தாக்குவதற்காக வேண்டி வந்தார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே மஷூரா செய்து மதீனாவை சூழால மதீனாவுக்கு வரக்கூடிய வழிகளை அடைப்பதற்காக வேண்டி அகழிகளை தோண்ட வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தார்கள். மதீனாவுடைய இரண்டு பகுதிகள் மலைகள் மூலமாகவும் அதே போன்று இன்னொரு பகுதி பேரீச்சப்பழ தோட்டங்களின் மூலமாக மூடப்பட்டிருக்கின்றது. மதீனாவுடைய ஒரு பகுதி தான் ஓப்பனாக திறந்த ஒரு நிலையிலே இருக்கின்றது. அந்த திறந்த பகுதியை அவர்கள் தாண்டி வரக்கூடாது, எதிரணியினர் தாண்டி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சஹாபாக்களுடைய மஷூராக்களின் அடிப்படையிலே, விசேஷமாக சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அந்த சஹாபாக்களுடைய அந்த மஷூராவின் அடிப்படையிலே, ஆலோசனையின் அடிப்படையிலே மதீனாவை சுற்றி அந்த வரக்கூடிய வழியை அகழிகள் மூலமாக பெரிய கிடங்குகளை தோண்டி அந்த அதி எதிரணியினர் மதீனாவுக்கு உள்ளே வராமல் தடுத்தார்கள். அந்த அந்த ஹந்த கதா அகழியை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே அதனுடைய நீளம் மாத்திரம் ஐயாயிரம், அதாவது முழங்கள் நீளமுள்ள ஒரு குழியாகவும், அதே போன்று அதனுடைய ஆழம் ஏழிலிருந்து பத்து வரையிலே பத்து முழங்கள் ஆழமுள்ள ஒரு குழியாகவும், அவனுடைய அகலம் ஒன்பது முழங்கள் அகலமான ஒரு குழியாகவும் ஒரு பெரிய கிடங்காகவும் காணப்பட்டு. உங்களுக்கு தெரியும், மதீனாவுடைய பூமி வெறுமனே ஒரு அதாவது அந்த பூமி வந்து லேசா தோண்டப்படக்கூடிய பூமி அல்ல, கற்பாறைகள் நிறைந்த அதே போன்று அந்த பாலைவனங்கள் நிறைந்த ஒரு பூமி தான் அந்த பூமி. பொதுவாக மக்கா மதீனா பூமியில் அப்படித்தான். அந்த மதீனாவிலே சில பகுதிகள் விவசாய தோட்டங்களாக இருந்தாலும் மற்ற பகுதிகள் பாறாங்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு கடுமையான ஒரு பூமியாகத்தான் இருந்தது. இந்த பூமியை அந்த சஹாபாக்கள் தோண்டினார்கள். அதிலே பெரிய கிடங்குகளை தோண்டினார்கள். அதை தோண்டுவதிலே மிகவும் கஷ்டப்பட்டார்கள். குளிரான இரவுலே அவர்கள் கஷ்டப்பட்டு அந்த வேலைகளை செய்தார்கள். பசியோடு அவர்கள் கற்களை கட்டிக்கொண்டு அந்த குழிகளை தோண்டினார்கள் என்ற வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தோண்டுவதிலே அவர்களும் பங்கெடுத்தார்கள். அப்பொழுது சஹாபாக்களை தூண்டுவதற்காக அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, உண்மையான வாழ்க்கை ஆஹிராவுடைய வாழ்க்கை தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பாடல்களை பாடி அன்சாரிகள் முஹாஜிரிங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று பாடல்களை பாடி தூண்டி அவர்கள் ஒருவருக்கொருவர் அந்த உதவி ஒத்தாசியா வேலை செய்தார்கள். அப்பொழுது சஹாபாக்களும் சில பாடல்களை பாடினார்கள். நாங்கள் ரசூலுல்லாஹுக்கு பைஅத் செய்திருக்கிறோம், நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், எனவே நாங்கள் இந்த ஆஹிராவுக்காக வேண்டி இந்த பணியிலே ஈடுபடுவோம் என்று அவர்கள் கவிதைகளை படித்து கொண்டு இந்த குழிகளை தோண்டினார்கள். மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தான் இந்த யுத்தம் நடப்பதற்காக வேண்டி ஒரு தயார் நிலை நடக்கின்றது. இந்த நிலையிலே முஷ்ரிக்கீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முற்றுகையிடுகிறார்கள். மதீனாவை முற்றுகையிடுகிறார்கள். மதீனாவை முற்றுகையிட்டு சுமார் இருபத்தைந்து நாட்கள் முற்றுகையிட்டு இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே மதீனாவிலிருந்து வெளியேற முடியாமல் ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு கூட உணவில்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவு மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். இந்த நேரத்திலே ஒரு யுத்தம் நடக்கின்றதா என்று பார்த்தால் அந்த படையினர் இருக்கக்கூடிய காலத்திலே சில அம்பெறிதல்கள் மூலமாக சில சஹாபாக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு அல்லது ஒன்பது சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காவிர்களிலே நாலு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி அம்பெறிதல் மூலமாக தான் சில யுத்தங்கள் நடந்ததைய நேரடியான யுத்தம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை. இப்படியான ஒரு கஷ்டமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சிந்தித்தார்கள், இந்த கத்ஃபான் கோத்திரத்தோடு அவர்களுடைய தலைவர்களோடு ஒப்பந்தம் செய்து நாங்கள் மதீனால வரக்கூடிய வருவாயில், அதாவது மதீனாவில் பேரிச்சப்பழ தோட்டங்கள் இருந்தன, அந்த பேரிச்சப்பழ தோட்டங்களிலிருந்து வரக்கூடிய பழங்கள்ல மூணில் ஒன்றை உங்களுக்கு தருவோம் என்று அவர்களோடு ஒப்பந்தம் செய்து நீங்க திரும்பி பெய்த்திருங்க என்று சொல்லி அப்படி ஒரு ஒப்பந்தம் ஒன்று செய்வதற்கு கூட ரசூலுல்லாஹ் தயாரானார். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான நிலைமை. ஆனாலும் மூத்த சில சஹாபாக்கள் விட்டு கொடுக்காமல், இல்லை நாங்கள் இந்த வாளினால் யுத்தம் செய்வதை தவிர வேறு எதற்கும் ரெடி இல்லை, எனவே நாங்கள் யுத்தம் செய்வோம், இந்த காவிர்களுடைய விடயத்தில் நாங்கள் நாங்கள் இதில் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி அவர்கள் தமது உறுதியை தெளிவுபடுத்திய போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுடைய மூத்த சஹாபாக்களுடைய அந்த கருத்துக்கு உடன்பட்டு சரி யுத்தம் செய்வதுதான் என்று முடிவெடுத்தார்கள். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுடைய உதவியை அனுப்புகிறான்.
அதைத்தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது ஜாஅத்கும் ஜுனூதுன். உங்களை எதிர்ப்பதற்காக வேண்டி பல படைகள் வந்தார்கள். வந்த நேரத்தில் நாங்கள் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன், நாங்கள் கடுமையான ஒரு புயலை, ஒரு காற்றை அனுப்பினோம். வஜுனூதன் லம் தரவுஹா, மலக்குமார்களை நாங்கள் படை அனுப்பினோம், நீங்கள் காணாத வானவர்களை உங்களுக்கு உதவியாக அனுப்பினோம். அவர்களுடைய கேம்புகள் எல்லாம் அடித்து நெருக்கக்கூடிய அளவு காற்றுகளை அனுப்பினோம். அவர்களுடைய சட்டி பானைகள், அவர்களுடைய பாத்திரங்கள் எல்லாம் எல்லாத்தையும் கவிழ்க்கக்கூடிய அளவு அல்லாஹு தாலா காற்றை அனுப்பினான். பொறுக்க முடியாமல் அவர்கள் அந்த இடத்திலிருந்து திரும்ப வேண்டும் என்று, அவர்கள் யுத்தம் செய்யாமல் திரும்புவோம் என்று முடிவெடுத்து அபூ சுஃபியானுடைய தலைமையிலே இருந்த அந்த குறைஷி காபிர்கள் எல்லாம் திரும்பி விடுகிறார்கள். இதுதான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு செய்த உதவி. இதனை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எப்படி சொல்லுகிறான் என்றால், இது ஜாஊக்கும் மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும், உங்களை தாக்குவதற்காக வேண்டி உங்களுடைய மேல்புறத்திலிருந்தும் கீழ்ப்புறத்திலிருந்தும் அவர்கள் உங்களிடத்திலே வந்தார்கள். வ இஸ்ஸாகத்தில் அபுசார், அந்த சஹாபாக்களுடைய பார்வைகள் எல்லாம் சாய்ந்து விட்டன. பயந்து அந்த கண்களுடைய பார்வைகள் எல்லாம் சாய்ந்து விட்டன. வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர், அவருடைய இதயங்கள் எல்லாம் அவர்களுடைய தொண்டை குழியை அடைந்து விட்டு, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான ஒரு நிலைமை, மிக பயங்கரமான ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். வத்ததுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாஹ்வை பற்றி கூட சில எண்ணங்களை எண்ண தொடங்கிட்டாங்க. எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா, இவ்வளவு ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் தொழுகிறோம், இவ்வளவு பிரார்த்தனை பெறுகிறோம், அல்லாஹ் உதவ மாட்டானா என்று அவர்கள் சில எண்ணங்களை எண்ணக்கூடிய அளவு அல்லாஹு தாலா அவர்களை சோதித்துட்டான். ஹுனாலிக புத்துலியல் முஃமினூன், இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் அவர்கள் இப்படியாக அவ புத்துலியல் முஃமினூன், முஃமின்கள் சோதிக்கப்பட்டார்கள் சோதிக்கப்பட்டார். வசுல்சிலு ஜில்சாலன் ஷதீதா, கடுமையாக அலைக்கழிக்கப்பட்டார்கள், கடுமையாக உசுப்பப்பட்டார்கள். அவர்களுடைய உள்ளங்கள்ல மிகவும் ஒரு வருத்தமான ஒரு நிலை இருந்தது. அல்லாஹுடைய உதவி எப்பொழுது வரும் என்று அவர்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா உதவினான். இந்த உதவிய அல்லாஹுடைய பேரருளை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹுடைய உதவி இப்படித்தான் வரும். அல்லாஹு தாலா சில சோதனைகளை தருவான். அந்த சோதனைகளில் இனி எங்களுக்கு விமோசனம் கிடைக்காதா, எங்களுக்கு இனி வெற்றி கிடைக்காதா, எங்களுக்கு அல்லாஹ்வோட உதவி எப்போ வருமண்டு மூமின்கள் கஷ்டப்பட்டு கண்டிப்பாங்க.
மனசால மிச்சம் நொந்து கண்டிப்பாங்க. இப்படியான நேரத்தில் அல்லாஹ் தாலா திடீரென்று விடிவை ஏற்படுத்துவான், மூமிங்களுக்கு ஃபரஜை கொடுப்பான். மூமிங்களுடைய இஸ்திக்ஃபார், மூமிங்களுடைய துஆ, அந்த மூமிங்களுடைய இபாதத், இவைகளை கொண்டு அல்லாஹு தாலா மூமிங்களுக்கு சந்தோஷமான நிலைமைகளை ஏற்படுத்துவான். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே சுட்டி காட்டுகிறான். வைது யகூல் முனாஃபிகூன வல்லதீன ஃபீ குலூபிஹிம், இப்படியான சோதனையான நிலையில முனாஃபிக்குகள் வெளியேறிடுவாங்க. மூமிங்களுக்கு சோதனை வரக்கூடிய நேரத்தில் முனாஃபிக்குகள் எப்பொழுதும் வெளியேறி விடுவார்கள். அதாவது அவர்களுடைய முனாஃபிக் தனத்தை அவங்க வெளிக்காட்டிடுவாங்க. இந்த நேரத்தில் முனாஃபிக்குகள் என்ன சொன்னாங்க? இஸ்லாத்தை வெளியே காட்டிக்கண்டு உள்ளத்தில் குஃப்ரை வச்சு கண்டு இருக்கக்கூடிய இந்த முனாஃபிக்குகள் அவங்க என்ன சொன்னாங்க? வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரல், யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கின்றதோ, அப்போ உறுதியான ஈமான் இல்லாத உள்ளத்தில் நோய் உள்ளவர்கள் இந்த சோதனை வந்த நேரத்தில் சொன்னார்கள், மா வஅதனல்லாஹு வரசூலுஹு இல்லா குரூரா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எங்களுக்கு ஏமாற்றத்தை தவிர வேற எதையும் வாக்களிக்கவில்லையே. அல்லாஹ் எங்களுக்கு உதவல்ல, இப்படியான சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய உதவி வரல, எனவே அல்லாஹ் எங்களை ஏமாத்திட்டான் என்று சொல்லி இப்படியான வார்த்தைகளை முனாஃபிக்குகள் பாவித்தார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதுக்கு பின்னால அந்த முனாஃபிகீங்கள் அந்த மூமின்களை பார்த்து என்ன சொன்னாங்க? வைது கால தாயிபத்து மின்ஹும் யா அஹ்ல யஸ்ரிப், யஸ்ரிப் வாசிகள் என்றா மதீனா வாசிகள், மதீனா வாசிகளை பார்த்து சொன்னாங்க, மதீனா வாசிகளே லா முகாமலக்கும், உங்களுக்கு இங்க நிற்க முடியாது, இப்படியான ஒரு சோதனையான நிலைமை, ஃபர்ஜியூ, நீங்க திரும்பி போங்க, உண்ட மார்க்கத்தை விட்டு திரும்பி போங்க அல்லது இந்த ஊரை விட்டு திரும்பி போங்க என்று முனாஃபிக்குங்களை இன்னொரு சாரார் சொன்னாங்க. வயஸ்ததீனு ஃபரீக்கும் மின்ஹும் நபிய யகூலூன இன்ன புயூத்தனா அவுரா. அதில் இன்னொரு கூட்டம் முனாஃபிக்குகள் என்ன சொன்னாங்க? அவங்கள யுத்தம் செய்யறதுக்கு பயம். என்ன, காபிர்கள் பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்க, மூமின்கள் மூவாயிரம் பேர் தான் நிற்கிறாங்க, இப்படியான நிலையில யுத்தம் ஒன்று நடந்தால் நாங்கள் தோல்வி என்று நினைக்கக்கூடிய அந்த முனாஃபிக்குங்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ்ட்ட உத்தரவு கேட்டாங்க. வயஸ்ததீனு ஃபரீக்கும் மின்ஹுமுன் நபிய வயஸ்ததீனு ஃபரீக்கும் மின்ஹுமுன் நபிய, அந்த கூட்டத்தில் ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்க? நபியிட்ட உத்தரவு கேட்டாங்க. என்ன சொன்னாங்க? இன் யகூலூன இன்ன புயூத்தனா அவுரா, எங்கட வீடுகள் எல்லாம் பாதுகாப்பற்றதாயிக்குது, எங்களோட வீடுகள் பாதுகாப்பற்றது, வீட்டில் குடும்பத்தை மனைவியை மக்களை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, எனவே நாங்கள் வீட்டுக்கு போகணும் என்று உத்தரவு கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ளத்தில் பயம், இந்த யுத்தம் ஒன்று நடந்தால் தோத்துருவோம், அடிபட்டுருவோம், அல்ல செத்துருவோம் என்று அந்த பயத்தில் என்ன இந்த முனாஃபிக்கிங்கள் அந்த ரசூல்கிட்ட உத்தரவிட்டாங்க, எங்கட ஊடெல்லாம் திறந்திக்குது அல்ல ஆபத்தாயிக்குது, கா அந்த எதிரிகள் யாராலும் வந்து என்ன செஞ்சிருவாங்க, தாக்கிடுவாங்க, ஆனால் நாங்கள் ஊட்ட பாதுகாக்க போகணும்னு சொல்லி உத்தரவு கேட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், வமாஹிய பிஅவுரா, அப்படி பாதுகாப்பற்றதாக அந்த வீடுகள் இல்லை, அது பாதுகாப்பாக தான் நிற்குது. இவங்களோட உள்ளத்தில் அந்த யுத்தத்தில் ஈடுபடுவோம் என்ற ஒரு எண்ணம் இல்லை. இவங்களோட நிஃபாக், இன் யுரீதுன இல்லா ஃபிராரா, இவங்க இந்த களத்தை விட்டும் விரண்டோட வேண்டும் என்பதை தவிர வேறு எதையும் விரும்பவில்லை. அவனோட உள்ளத்தில் இருப்பது இந்த இடத்துல இருந்து எப்படி சரி எஸ்கேப் ஆகிடணும். எனவே முனாஃபிக்கள் எப்பொழுதும் பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் அந்த இடத்த விட்டு பாஞ்சிருவாங்க. மூமின்கள் அந்த இடத்துல உறுதியாக இருப்பாங்க. எனவே மூமின்கள் எப்பொழுதும் எது வந்தாலும் ஒன்றோ ஷஹாதத் அல்லது வெற்றி, ஒன்றோ அல்லாஹ்வுடைய பாதையில் அதை செத்து மடிவது, அதாவது மரணிப்பது, ஷஹாதத்தை பெறுவது அல்லது வெற்றி என்ற அடிப்படையில் தான் மூமின்கள் இருப்பாங்க. முனாஃபிக்குங்கள் எப்படி சரி அந்த இடத்த விட்டு பாஞ்சி எங்களோட உஷிரை பாதுகாத்து கொள்ளோன் இருப்பாங்கன்ற ஒரு செய்தியை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தொடர்ந்து கூறுகிறான். அதோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில விடயங்களை தொடர்ந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனங்களிலே குறிப்பிடுகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கிழமைகளில் இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மூமின்களுக்கு உதவி செய்து ஒரு யுத்தம் ஒன்று, பெரிய ஒரு யுத்தம் ஒன்று நடக்காமல் அல்லாஹ் தஆலா மூமின்களுக்கு நபிக்கு உதவி செய்தான் என்ற அந்த வரலாறை இந்த ஆயத்தினூடாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான். எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய வேதத்தை விளங்கி செயல்படக்கூடிய நல்லடியார்களுமாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி. சுப்ஹானல்லாஹ்.